بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبينا وسيدنا وحبيبنا وقدوتنا وقدوتنا محمد ابن عبد الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. சலாத்தும் சலாமும் அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது குடும்பத்தார்கள் மீதும், அவர்களது உத்தம தோழர்கள் அனைவரின் மீதும் மற்றும் அல்லாஹுடைய இல்லத்தில் அவனை வணங்கி வழிபட்டு வரும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த இரண்டு தினங்களில் ரமலான் மாதத்திற்குரிய சிறப்பு என்ன என்பதை விவரமாக நாம் தெரிந்து கொண்டோம். இரண்டாவது, நோன்பு என்கிற பகல் பொழுதில் செய்யப்படுகின்ற அந்த உன்னதமான வழிபாடு எவ்வளவு சிறந்தது என்பதை குறித்தும் நாம் தெரிந்து கொண்டோம். இன்றைய தினத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த முன்னறிவிப்புகள் என்கிற தலைப்பில தொடராக சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த முன்னறிவிப்பை பொறுத்தவரையில் இதை தெரிந்து கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன என்றால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. நிச்சயம் அவர் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட இறை தூதர்தான் என்பதற்கான சான்றை நிரூபிப்பதற்காகவும் நம்முடைய ஈமான் அதிகரிப்பதற்காகவும் இந்த தலைப்பை பற்றி நாம் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது.
நபி அவர்கள் அறிவித்த எல்லா முன்னறிவிப்புகளும் எதேச்சியாக சொன்னவை அல்ல, அனுமானத்திலோ அனுபவத்திலோ சொன்னவை அல்ல, கணித்து சொன்னவை அல்ல. இறைவன் புறத்திலிருந்து அவர்கள் அனைத்தையும் பெற்று சொல்லியிருக்கிறார்கள். ஏதோ பத்து சொல்லி ஒண்ணு நடக்கல, நூறு சொல்லி பத்து நடக்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை முன்னறிவிப்புகளை தந்தார்களோ அத்தனை முன்னறிவிப்புகளும் ஒன்று விடாமல் அச்சிப்பசகாமல் சொல்லி வைத்தாற்போல் அப்படியே என்ன செஞ்சிருக்கு, நடந்திருக்கு. நடக்க வேண்டியவையும் இருக்கிறது. அந்த மாதிரி பல முன்னறிவிப்புகளை என்ன செஞ்சிருக்காங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அந்த முன்னறிவிப்பை பொறுத்தவரையில அன்பிற்குரியவர்களே, பொதுவா நபியை வந்து அல்லாஹ் மக்களிடத்துல என்ன ஒரு பிரச்சாரத்தை எடுத்து வைக்க சொல்றான் அப்படின்னா, நபியை நீங்க மக்களிடத்துல சொல்லுங்க, வலா அகூலு லக்கும் இந்தி ஹஸாயினுல்லாஹ், என்னிடத்தில் அல்லாஹ்வின் பொக்கிஷங்கள் இல்லை, பொருளாதாரம் அது என் கண்ட்ரோலில் இல்லை. வலா அலமுல் கைப், மேலும் நான் மறைவானதை அறிய மாட்டேன் என்றும் நபியை நீங்க மக்களுக்கு சொல்லுங்க. வலா அகூலு லக்கும் இன்னி மலக், மேலும் நான் ஒரு மலக்கு என்றும் உங்களிடத்தில் சொல்ல மாட்டேன். நான் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட தூதர், மனிதர். இன் இன் அத்தபிஉ இல்லா மா யூஹா இலைய, எனக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து என்ன வஹியாக வழங்கப்படுதோ அதைத்தான் நான் அறிவிக்கிறேன் என்று அல்லாஹ் மக்களை பார்த்து சொல்ல சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான ஞானம் இல்லை. அப்போ நபி அவர்கள் அறிவித்த எல்லா விஷயங்களுமே எதிர்காலத்தில் நடக்க இருப்பவைதான். மறைவான ஞானம் இல்லாத ஒருத்தர் எதிர்காலத்தில் நடப்பதை சொல்ல முடியுமா? ஏதோ சில அடையாளங்களை வச்சு சொல்லலாம், அது வேற விஷயம். கணித்து சொல்லுவாங்க, அதுல பாதி உண்மை இருக்கும், பாதி பொய் இருக்கும். இன்னைக்கு தான் வானிலை அறிக்கை விடுறாங்க, மழை பெய்யறத பத்தி என்ன சொல்றாங்க? கனமானது முதல் மிதமானது வரை ஆங்காங்கே மழை பெய்யக்கூடும் சொல்றாங்களா இல்லையா? இதுல எல்லாமே வந்துருச்சு. ஒண்ணு மழை பெஞ்சா கனமா பெய்யும், இல்லைன்னா மிதமா பெய்யும், ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தானே. எல்லாத்தையும் சேர்த்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிடுவாங்க. கணித்து சொன்னாலும் அதுலயும் தவறு இருக்கிறத பாக்குறோம்.
ஒருவர் பள்ளிவாசலுக்கு வரும்போது அவசர அவசரமா வேகமா வந்திருக்கிறாருங்கிறத அடையாளத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். எப்போ அவர் பண்ணிருக்கிற ட்ரெஸ்ஸை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். பண்ணிருக்கிற ட்ரெஸ் அரைக்குறையா இருந்தா, மேட்சிங்கா இல்லாம இருந்தா, அவசர குளத்துல எதையாவது தூக்கிட்டு மாட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப மேட்சோட அவர் வந்திருந்தாருன்னா ரொம்ப ஆறாமற நிதானமா வந்திருக்கிறாரு அப்படின்னு கூட என்ன செய்யலாம், கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி அடையாளங்களை வைத்து கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முன்னறிவிப்பை நமக்கு சொல்லல. முழுக்க முழுக்க அல்லாஹுவின் புறத்திலிருந்து பெற்று வஹியாக இதை நமக்கு என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். அந்த முன்னறிவிப்புகள் நிறைய இருக்குது. அதுல முதலாவது முன்னறிவிப்பு என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா என்ற ஒரு பெண்மணி இருந்தாங்க. இவங்களுக்கான முன்னறிவிப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய சிறப்பை சற்று நாம தெரிஞ்சுக்கணும். உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவுக்கு வரலாற்றிலே சிறப்பு மிக்க ஒரு சஹாபிய பெண்மணியாக விளங்கினார்கள் என்றால், குர்ஆனை வந்து அதிகமா தெரிஞ்ச ஓதுன ஒரு பெண்மணியா இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா குர்ஆனை ஒன்று திரட்டுற விஷயத்துல இவங்க ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு கூட என்ன செய்யுது சொல்லப்படுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய காலத்துல இவர்களை அடிக்கடி சென்று பார்த்து விட்டு வந்திருக்கிறார்கள். நபி அவர்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கும், எவ்வளவு பிஸியா இருப்பாங்க. போர் நடத்தணும், மக்களுக்கு அறிவுரை சொல்லணும், அரசாங்கம் நடத்தணும், வர்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லணும், எவ்வளவு வேலை இருக்கு. அவ்வளவு வேலைகளுக்கு மத்தியில் இந்த உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அடிக்கடி சென்று சந்தித்து வந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, அல்லாஹ்வின் தூதரே, நான் எனது வீட்டிலேயே தொழுகை நடத்துவதற்கு நீங்க பர்மிஷன் கொடுங்க, எனது வீட்டில் ஒரு முஅத்தினை நீங்கள் நியமித்து விடுங்கள், நான் பெண்களுக்கு தொழுகை நடத்துகிறேன் என்று கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணிக்கு ஒரு வயதான மனிதரை முஅத்தினாக நியமிச்சாங்க. அவங்க அவங்க வீட்டுல பாங்க சொல்லி பெண்கள் எல்லாருக்கும் அவங்க தொழுகை நடத்தியதாகவும் வரலாற்றிலே செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்போ வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பெண்மணி தான். இஸ்லாத்துக்கு தன்னால் முடிந்த பெரும் பங்காற்றிய ஒரு சஹாபிய பெண்மணி தான் யாரு? உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா.
இவங்க பத்ர் போர் சமயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இஅ்தன் லீ ஃபில் கஸ்வி மஅக, உங்களோடு இந்த போரிலே கலந்து கொள்வதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள். உமர்ரிது மர்தாக்கும், நான் வந்து வாளேந்தி ஈட்டி ஏந்தி எதிரிகளோடு சண்டை போடுறதுக்காக கேட்கல, போர்ல காயம்பட்டவர்களுக்கு நான் சிகிச்சை அளிக்கிறேன், மருந்து போடுறேன், அதுக்காகவாவது என்ன என்ன செய்யுங்க, போருக்கு கூட்டிட்டு போங்க. எப்போ? பத்ரு போர் சமயத்துல கேட்கிறாங்க. பத்ரு போர் எப்ப நடந்துச்சு? மதினாவுக்கு வந்த மறாவது ஆண்டு, ஒரு ஆண்டு முடிஞ்சு ரெண்டாவது ஆண்டு, அப்படின்னா ஹிஜ்ரி ரெண்டாவது ஆண்டு பத்ரு போர் நடக்குது. அப்போ இந்த பெண்மணி இப்படி கேட்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணிக்கு சொன்னாங்க, கர்ரி ஃபி பைத்திகி, உனது வீட்டிலேயே நீ இரு, ஃபஇன்னல்லாஹ யர்சுகுகி அஷ்ஷஹாதா, உன் வீட்டிலே உனக்கு அல்லாஹ் ஷஹாதத்தை கொடுப்பான், வீர மரணத்தை கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார். சுப்ஹானல்லாஹ். உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா எவ்வளவு வரலாற்றுல சிறப்பு மிக்கவர்களா இருந்திருக்காங்க, எவ்வளவு மார்க்கத்துக்காக பணி செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு தியாகம் அர்ப்பணிப்புலாம் செஞ்சிருக்காங்க. இருப்பினும் அவங்க ஜிஹாதுக்கு வரணும்னு என்ன செஞ்சிருக்காங்க, ஆர்வப்பட்டிருக்காங்க. ஜிஹாத் அது பெண்களுக்கு கடமை அல்ல. ஆனால் இது போன்று காயம்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காகவும் தண்ணீர் கொடுப்பதற்காகவும் பிற தேவைகளுக்காகவும் பெண்களை அழைத்து செல்வதில் மார்க்கம் தடுக்கல. அவங்க ஜிஹாதுக்கு வரேன்னு கேட்டிருந்தாங்க. ஜிஹாதுல எவ்வளவு பெரிய ஆர்வம், ஆசை. ஏன்னா அதுல அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நன்மை அவங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு, அதனால கலந்துக்கணும்னு நினைச்சாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிம்பிளா சொல்லிட்டாங்க, உங்க வீட்டிலேயே இருங்க, உங்களுக்கு அல்லாஹ் ஷஹாதத்தை கொடுப்பான். இந்த முன்னறிவிப்பு நடந்துச்சு. எத்தனை வருஷம் தெரியுமா? கிட்டத்தட்ட பல வருஷம் கழிச்சு நடக்குது. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தின் இறுதியில அவர்களுக்கு ஷஹாதத்து கிடைக்குது. நபி அவர்கள் அறிவிச்ச மாதிரி ஹிஜ்ரி ரெண்டுன்னு சொன்னா ஆஹ் அப்போ நபி அவர்கள் இறந்தது எத்தனை? ஹிஜ்ரி பதினொன்னு. அப்ப அதுல ஒரு எட்டு வருஷம் இருக்கு.
அபு எட்டு வருஷமா ஒன்பது வருஷமா? ஒன்பது வருஷம் இருக்கு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்த ஆண்டு ஒரு ரெண்டரை வருஷம். அப்போ பதினொன்றையா? அடுத்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பத்து வருஷம். அப்போ இருபத்தி ஒன்றரை இருபத்தி ஒரு வருஷம் கழிச்சு நடக்குது. நபி அவர்கள் அறிவித்த அந்த முன்னறிவிப்பு இருபத்தி ஓரு வருஷம் கழிச்சு நடக்குது. எப்படி நடக்குது அப்படின்னா, இந்த உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கணவன் மனைவியாக இரண்டு அடிமைகள் இருந்தார்கள். அந்த அடிமையிடத்திலே அவர்கள் சொல்லி வைத்திருந்தார்கள் என்னன்னா, நான் மௌத்தா போயிட்டா நீங்க ரெண்டு பேரும் விடுதலை ஆயிடலாம், நீங்கள் சுதந்திரமானவர்களாக ஆகி விடுவீர்கள் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. அந்த அடிமைகள் ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தாங்க. ஆனா இவங்க இறந்து போற மாதிரி தெரியல. அந்த இறந்து போறதுல நிராசை அடைஞ்சு இவங்க சாவாங்க, எப்ப சாவாங்க, நம்ம விடுதலை ஆகலாம்னு நினைச்சா சாகவே மாட்டாங்களேன்னு நினைச்சு கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா, ஒரு துணியை எடுத்து அத அவங்களுடைய கழுத்துல போட்டு முறுக்கி அங்கே அவர்களை கொலை செய்து விடுகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கொலை செஞ்சுட்டு அங்கிருந்து என்ன செஞ்சிடறாங்க, தப்பித்து ஓடி விடுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, அப்ப அந்த அடிமையின் அடிமையிலிருந்து விடுதலை பெறணுங்கிற அந்த சுதந்திர உணர்வு, சுதந்திர வேட்கை ஒரு மனிதனை எந்த அளவுக்கு மோசமாக மாத்துது பாருங்க. ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு பெரிய கொடூரமான பாவத்தை செய்ய தூண்டுது பாருங்க. ஏன்னா அடிமைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சுதந்திரமானவர் பெறக்கூடிய எல்லா சிறப்பு சிறப்புகளையும் சலுகைகளையும் நன்மைகளையும் அடிமையா இருக்கிறவரு பெற முடியாது. அதனால அவங்க என்ன செஞ்சிடறாங்க, கொண்டு விட்டு தப்பித்து விடுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்போதுமே அவங்களுடைய கிராத்தை அவங்களுடைய வீட்டுல சுபுகளை கேட்பாங்க. ஏன்னா அவங்க தொழுகைக்கு போற சமயத்துல அவங்க டெய்லி அந்த மாதிரி கேட்டுட்டு போறது உண்டு. கொல்லப்பட்ட அன்னைக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க வீட்டை கடந்துதான் போறாங்க, அவங்களுடைய கிராத்தை கேட்கவே இல்லை. உடனே சந்தேகப்பட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு ஆள் அனுப்பி வைக்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு பாருங்க, அவங்களுடைய கிராத்தை நம்ம கேட்கல அப்படின்னு பார்த்தா உள்ள என்ன செய்யப்பட்டிருக்காங்க, கொலை செய்யப்பட்டு கிடக்குறாங்க. ஒரு முஸ்லீம் வஞ்சித்து ஏமாற்றி பிறரால் கொல்லப்பட்டால் அது அவருக்கு என்னவா இருக்கு? ஷஹாதத்தா இருக்கு, வீர மரணமா இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த முன்னறிவிப்பும் அந்த இடத்துல நிறைவேறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க? அறிவிப்பு செஞ்சாங்க. இதை இவங்களை கொலை செஞ்ச அந்த அடிமைகள் எங்கே சென்றிருக்கிறார்கள் என்று தேடுங்கள் அப்படின்னு ஆள் அனுப்பி வச்சு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நாள்ல, அந்த நாளுடைய இறுதியிலேயே அவர்களை பிடித்து மதினாவில் சிலுவையில் அறைந்து கொன்றார். மதினாவுல சிலுவையில் அறைஞ்சு கொன்றாங்க. மதினாவுல முதல் முதல்ல சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்ட மக்கள்னு சொன்னா இவங்க தான். இந்த உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கொன்னவங்க தான். இப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க? அவங்களுக்கு தண்டனையை நிறைவேற்றினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இப்படி அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அறிவித்த முன்னறிவிப்பு என்பது உடனேவும் நடக்கும், மறுநாளும் நடக்கும், ஏன் பல வருஷம் கழிச்சு கூட நடக்கும். இன்னும் சொல்ல போனால் நபி அவர்கள் அறிவித்த அந்த முன்னறிவிப்புகள் இந்த உலகம் முடிவதற்கு சிறிது நாட்கள் சிறிது நேரம் இருந்தாலும் அதற்குள் அந்த முன்னறிவிப்புகள் நடந்துவிடும் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஒரு பெரிய ஆதாரம். இப்படி நபி அவர்கள் சொன்ன பிறகு எவ்வளவு மக்கள் எதிர்பார்த்திருப்பாங்களா இல்லையா? இப்படி நபி சொன்னாங்க, ஆனா நடக்கலையே நடக்கலையே நடக்கலையே. கடைசியில எப்போ நடந்துச்சு? இருபது இருபத்தி ஓரு வருஷம் கழிச்சு என்ன செஞ்சுச்சு அந்த முன்னறிவிப்பு நடந்தது என்றால், இந்த முன்னறிவிப்பின் மூலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர் தான் என்பதை அல்லாஹ் மீண்டும் மீண்டும் இந்த உலகத்திற்கு, மனித சமுதாயத்திற்கு நிரூபித்து காட்டுகிறார். இதை நாம வந்து இதை தெரிஞ்சு புரிஞ்சு இதை நம்முடைய ஈமானை அதிகப்படுத்தி கொள்வதோடு மட்டுமல்லாமல் மாற்றார்களுக்கு, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு இது போன்ற நிகழ்வுகளை நாம் சொல்லி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையில் இறை தூதர் தான், அவர் சாதாரண மனிதர் அல்ல. சாதாரண மனிதராக இருந்து இவ்வாறு சொல்லி இருந்தால் அவைகள் நிச்சயமாக நடந்திருக்காது என்கிற வாதங்களை எடுத்து வைத்து அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் நாம் அழைக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொள்வதின் பக்கம் அவர்களை அழைக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற முன்னறிவிப்புகளின் மூலம் நமக்கு அல்லாஹ் ஈமானை அதிகப்படுத்த வேண்டும் என்று கேட்டு எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.